ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்னென்னு பார்க்கலாம் பார்த்தீங்களா? இதுதான் வந்து என்னோடய மிஷினு. இந்த மிஷினுக்குள்ளே என்னென்ன வச்சுருக்கேன்னு பாருங்கள். மேலே என்னென்ன இருக்குன்னு உங்கள் மிஷின் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு மேலே பாப்பாவோட டேப்லெட்டு, அப்புறம் டானிக்கு அதெல்லாம் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் மேலே வந்து என்னோடய மாமனார். ஃபஸ்ட்டு இது வந்து த்ரெட்டுக்கான இந்த மாதிரி ரேக்கு, இந்த ரேக்குள்ளே வச்சுருக்கேன் நூலெல்லாம். 3 ரேக் இருக்குது. இது மேலே பாபின் கேஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் வச்சுப்பேன். இதில் வந்து தேவையில்லாத திங்ஸ்லாம் போட்டு வச்சுருப்பேன். நெக்ஸ்ட்டு என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். இதில் வந்து இது வந்து அளவு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. இது கொஞ்சம் கழுத்து பெருசாக இருக்குது, அது ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாப்பாவோட வளையல் லேஸ் எல்லாம் நேற்று தச்சது மீதி இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து ஸ்நாக்ஸு இங்கே எடுத்து மிஷின் மேலே வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு ஸ்நாக்ஸ் இருக்குது. இது வந்து கலக்கா, இந்த கலக்காவும் எடுத்து வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பாப்பாவோட ஹேண்ட் கர்ச்சிப். இன்றைக்கி ஸ்கூல் 3 நாள் ஆச்சு சேர்த்து விட்டு இன்றைக்கி வந்து ஹேண்ட் கர்ச்சிப் மறந்துட்டு போயிட்டா. ஆனால் வந்து லன்ச் பாக்ஸோட கர்ச்சிப் மட்டும் எடுத்துன்னு போயிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நேற்று கொக்கி கட்டிட்டு த்ரெட்டு அப்படியே ஊசி எல்லாமே எடுத்து ஓப்பனில் வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு இது வந்து இன்றைக்கி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க சாரீ. வந்து ட்ரைபேட் வந்து இன்னும் வாங்கலை, கையிலே தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் ஃபோனு. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபால்ஸ் வைக்கணும், லைனிங் கட் பண்ணி தைக்கணும். இது வந்து அளவு ப்ளவுஸு இது கொடுத்துருக்காங்க. இது வந்து நாளைக்கு கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ப்ளவுஸோட ஸ்டோரி வந்து லாஸ்ட்டில் சொல்கிறேன். அப்புறம் வந்து டேப்பு. அப்புறம் வந்து இந்த லேஸ்லாம் வந்து நான் வந்து நிறைய வாங்கிட்டு வர மாட்டேன். ஏன்னா வந்து கஸ்டமர் வந்து நிறைய பேர் வரமாட்டாங்க. அதனால் வந்து நான் என்ன பண்ணுவேன்னா 1 மீட்டர் 2 மீட்டர் அப்போதைக்கு என்ன வேணுமோ போயிட்டு வாங்கிட்டு வந்துடுவேன். அதனால் கொஞ்சம் மீதி இருக்கிறதெல்லாம் வந்து இதில் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு ஆஸ் யூஷுவல் இப்படி தான் இருக்கும் என்னோடய மிஷினு. உங்கள் மிஷின் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த மிஷின் வாங்கி 8 மந்த் ஆகுது. சிங்கர் மிஷின் தான். ரேட்டு கேட்டால் நான் சொல்கிறேன், ரேட்டு என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறேன், நீங்களும் பாருங்கள். இதுதான் என்னோடய மிஷினோட ஹிஸ்ட்ரி. நெக்ஸ்ட்டு வந்து பாப்பாவோட நோட்டு எல்லாமே இங்கே தான் இருக்கும். மிஷின் மேலே வந்து ஒயிட்டாக இருக்கிறதுனால எது வச்சாலும் கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து மிஷின் மேலே தான் வச்சுப்பேன். நானே சரி பாப்பாவும் சரி எல்லாமே வந்து மிஷின் மேலே தான் இருக்கும். உங்கள் வீட்டு மிஷின் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் என்னோடய மிஷினு.
ஓகேவா? இன்றைக்கி வந்து இந்த ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி வச்சிட்டோம்னா நாளைக்கு தச்சுடுவேன். இந்த ப்ளவுஸோட ஸ்டோரி சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. பொங்கலுக்கு வந்து அளவு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க தைக்க சொல்லி. அந்த அளவு ப்ளவுஸ் வந்து எங்கேயோ மிஸ் ஆகிடுச்சு. நான் வீட்டையே ஃபுல்லாக தேடிட்டு அந்த அளவு ப்ளவுஸ் மட்டும் காணாமல் போயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நான் நைட்டு போயிட்டு இந்த ப்ளவுஸ் வந்து அளவு ப்ளவுஸ் அது எங்கேன்னு தெரியல, தேடி தரேன், நீங்கள் இப்போதைக்கு ஒரு அளவு ப்ளவுஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு இந்த அளவு ப்ளவுஸ் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இதை வந்து அவங்களுக்கு வந்து தச்சு தரணும். 3 ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து பொங்கல் முன்னாடியே கேட்டாங்க. நான் தான் வந்து வேலை இருக்குது, எல்லாமே நானாக செய்கிறதுனால வந்து கொஞ்சம் வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு டிலே பண்ணிட்டேன். சரி ஓகே, தெரிஞ்சவங்க அதனால வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டாங்க. இதுவே வெளியாள் யாராவது கொடுத்து பொங்கலுக்கு வேணும்னு கேட்டால் சண்டையே பிடிச்சிருப்பாங்க என்கிட்ட. அவங்க வந்து எதுவுமே கேட்டுக்கல. அவங்களுக்கு வந்து என்னோடய சுச்சுவேஷன் தெரியும், அதனால் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் இதுதான் என்னோடய மிஷின். இதுக்கு மேலே என்ன பேசுறது?